ஏ பிள்ளைகளா, எல்லாரும் பாட்டு கிளாஸுக்கு வந்தாச்சா? எல்லாரும் வாங்க, உள்ள வாங்க, தண்ணிக்குள்ள வாங்க. அப்பதான் நல்லா பாட்டு கத்துக்க முடியும்.
ஏட்டி ஐஸு, நெட்டவள்ளி டீச்சர் நம்ம தண்ணிக்குள்ள கூப்பிடாவட்டி. தண்ணிக்குள்ள எப்படி போறது? காலையிலே நல்ல குளிரா இருக்குமே, பயமாவும் இருக்குட்டி. பாப்போம் என்னதான் சொல்லி தாராவாணி. ஆமாட்டி அக்கா, நம்ம முதல்ல பூமாரிய உள்ள போ சொல்லுவோம். பூமாரி, ஏ நெட்டவள்ளி டீச்சர் கூப்பிடாங்க, உள்ள போ. அக்கா எனக்கு பயமா இருக்குக்கா, நம்ம எல்லாம் சேர்ந்தே போவோம்க்கா, என்ன மாட்டி விடாதுங்கக்கா. அக்கா அக்கா வாங்கக்கா ப்ளீஸ், நம்ம எல்லாம் சேர்ந்தே போவோம்க்கா.
பிள்ளைகளா, நான் பாடும்போது சேர்ந்து பாடுங்க. சரி க ம ப த நீ ச. எல்லாரும் பாடுங்க.
ச ச ச ரி க ம ப த ரி. ச ச ரி க ம.
ஐயோ, இந்த பிள்ளைகள் எல்லாமே தப்பு தப்பா பாடுது. சரி க ம ப த நீ ச இப்படிதானே பாட சொன்னேன். ச ச சன்னு பாடுறீங்க. என்னது இது இந்த பிள்ளைகளு? ஐயோ, இந்த பிள்ளைகளுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்குள்ள நான் இன்னைக்கு ஒரு வழி ஆயிரும் போல இருக்கு. ஒழுங்கா பாடுங்கட்டி, என்னத்த பாடுறிய? சரி, உங்களுக்கு இந்த ராகம் சரியா வரல, நம்ம பாட்டுல இருந்தே இனி கத்துப்போம். இதையாவது ஒழுங்கா பாடுங்க பிள்ளைகளா. சக்கர நிலவே பெண் நிலவே காணும் போது கறந்தாயே, நிம்மதி இல்லை ஏன் இல்லை நீ இல்லையே. பிள்ளைகளா எல்லாரும் சேர்ந்து இதையாவது பாடுங்க பாப்போம்.
என்ன டீச்சர் நிம்மதி இல்லை நீ இல்லை அப்படின்னு பாடுறீங்க, என்னாச்சு?
ஐயோ, இந்த பிள்ளைகளை பாரு, என்னால முடியல ஆத்தா. இது பாட்டுமா? இதையாவது பாடுங்க. எதையாவது ஒண்ணு சொல்லி சொல்லியே இருப்பீங்க. பாட்டு கூட பாடக்கூடாதா? ஒழுங்கா அந்த பாட்டை பாடுங்க பிள்ளைகளா. ஐயோ, இந்த பிள்ளைகளுக்கு என்னால பாட்டெல்லாம் சொல்லி கொடுக்க முடியாது போல, எனக்கு தலை வலிக்குது.
சரி டீச்சர், கோவப்படாதீங்க டீச்சர். அடுத்து ஒரு பாட்டு பாடுங்க, அந்த பாட்டை நாங்க கரெக்டா பாடிடுவோம். சரியா டீச்சர்?
தாலாட்டும் காற்றேவா, தலை கோதும் விரலேவா, தொலை தூர நிலவேவா, தொட வேண்டும் வானேவா. புள்ளைகளா, இந்த லைன் பாட்டையாவது பாடுங்க பாப்போம்.
தாலாட்டும் விரலேவா தொலைதூர
தூரவானே வா. கரெக்டா டீச்சர்?
எம்மா இந்த பிள்ளைகளெல்லாம் தப்பு தப்பா பாடுது. தாலாட்டும் காற்றே வாதானே நான் பாடுனேன், தப்பு தப்பா இந்த பிள்ளை பாடுது அம்மா. இந்த பிள்ளைகளுக்கு எம்மா ஆத்தாடி, எனக்கெல்லாம் பாட்டே என்னால சொல்லி கொடுக்க முடியாது அம்மா. எனக்கு தலை வலிக்குது அம்மா. நான் என்ன இப்ப சொல்லி கொடுத்துருவேன் அசோசியேஷன்ல. இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் என்னால பாட்டு சொல்லி கொடுக்க முடியாது.
சரி டீச்சர், கோபப்படாதீங்க டீச்சர். கொஞ்சம் கொஞ்சமா தான் நாங்க போய் கத்துக்க முடியும். சரி சரி, அடுத்த பாட்டு நாங்க கரெக்டா பாடிடுவோம், சரியா?
இந்த ஒரு தடவை தான், இந்த ஒரு பாட்டு தான் பார்ப்பேன். இனி இதுக்கு மேல எனக்கு ஒன்றும் சொல்லி தர மாட்டேன். நான் எனக்கு தலை வலிக்குது. நான் அசோசியேஷன்ல உங்களை சொல்லி கொடுத்துருவேன். ஒழுங்கா பாடுங்க. ஆராரிராரோ ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயனி கண்ணுறங்கு என் மீது மடி சாய்ந்து. பிள்ளைகளா இந்த லைனையாவது பாடுங்க பாப்போம். ஃபர்ஸ்ட்ல ரெண்டு லைன் பாடுங்க. ஆராரிராரோ பாடுங்க.
ஏடி பூமாரி, நெட்டவள்ளி டீச்சர் பாட்டு பாடிட்டாங்கல்ல, பாடு.
என்ன சுபாக்கா, எல்லா டைமும் நாங்க பாடணுமா? இந்த வாட்டி நீங்க ஃபர்ஸ்ட்ல பாடுங்க. ஆராரிராரோ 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 ஆராரிராரோ, நான் இங்கே நான் இங்கே.
எம்மா இந்த புள்ளையில தப்பு தப்பா பாடுதம்மா. ரெண்டு லைனு தானே பாட சொன்னேன், அதை கூட தப்பு தப்பா பாடிருக்கம்மா. ஒரு லைனு கூட ஒழுங்காவே கான்சென்ட்ரேஷன் பண்ணி பாட மாட்டேங்குது. எனக்கு தலை வலிக்குது எம்மா. யாத்தாடி என்னால முடியலம்மா. எனக்கு உங்களுக்கு பாட்டு சொல்லி தர முடியாதம்மா. நான் போறேன், இங்க இருந்து போங்க எல்லாரும். எனக்கு முடிய தலை வலிக்குது. இதுக்கு மேல உங்களுக்கு நான் பாட்டு சொல்லி தர விரும்பல.
ஐசக்கா, இதுக்கு மேல நம்ம இங்க நின்னா அவ்வளவுதான், நம்ம ஓடிரலாம்க்கா. நெட்டவள்ளி டீச்சர் டென்ஷன் ஆயிட்டாவ.
என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது யார் மனதும் புண்படுத்ததுக்காக நான் அந்த வீடியோ போடலை. ஜஸ்ட் ஒரு காமெடிக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எல்லாருக்கும் அந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. எங்க சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.